விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சி உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. போன வாரம் ஜோதிட நேரத்தில் மூலிகை செடிகள், பிரண்டை செடியை பற்றி பேசியதற்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆதரவு கொடுத்து அதை பார்த்திருப்பது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்குது. நிறைய பேர்கள் இந்த பிரண்டை செடியெல்லாம் நான் வீட்டிலேருந்து எடுத்து போட்டுட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தேன். எப்பவுமே சும்மா எல்லாத்துக்கும் யூடியூப்பை பார்த்து பயப்படாது. துளசி செடி, பிரண்டை செடி, கத்தாழை, தூதுவளை தெய்வீகங்கள். மூலிகை என்றாலே தெய்வீகம். தேகாரோக்கியத்திற்கு, மனிதனுடைய தேகாரோக்கியத்திற்கு காப்பாற்றக்கூடிய விஷயங்கள். சுடுகாட்டு பூ என்பார்கள், சுடுகாட்டுனால கிடையாது. அதுபோல் அடர்ந்த கொடிகளில் வளர்றது, அது எங்கே வேணுமோ வச்சுக்கலாம். எல்லா பூக்களும் பூக்களுக்கு பூக்கின்ற சமயத்திலே தெய்வத்திற்குன்னு சில பூக்கள் உண்டு, தெய்வத்திற்குன்னு சில பூக்கள் உண்டு, எழுதிருமா. அதே போல் மனிதன் இறந்த பிறகும் போய் சேர வேண்டிய மாலைகளாக பூக்கள் உண்டு. ஸோ பூக்களும் வரம் வாங்கி தான் வருமா. அது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் இருந்தாலும் அந்த வரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது வாழ்க்கை. எல்லாமே இறைவன் படைப்பு. சும்மா இங்கே உட்காந்துங்கன்னு யூடியூப்பில் ரேட்டிங் வரணுன்றதுக்காகலாம் பேசுகிறதெல்லாம் நம்பிக்கை வேஸ்ட் பண்ணாது. கஷ்டப்பட்டு பாடுபட்டு தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டில் 50 வருஷம் 70 வருஷம் வாழ்ந்த வீட்டில் வாஸ்து சரியில்லைன்னு, உங்கள் தசாபுத்தி சரியில்லைன்னா பணங்காசு போகும், தொழில் முடக்கமாகும்.
எல்லாம் கெட்டு போகும். வாஸ்து பில்டிங்கை தமிழ்நாடுடைய தலைமைச் செயலகம் போய் பார்த்துருக்கீங்களா? வாஸ்துபடியாக இருக்குது, வெள்ளைக்காரன் கட்டினது. இந்திய பாராளுமன்றம் தான் இப்போ மாற்றி பண்ணியிருக்காங்க. அது வாஸ்து பில்டிங்கா? ஈசானத்தில் தான் அத்தனை பாத்ரூமும் இருக்கும் அங்கே. போய் பாருங்கள் ஃபுல்லாக. தமிழ்நாட்டே ஆள் இருக்கிறது. உங்கள் மனசுக்கு வாஸ்து வேணும்னா வச்சுக்குங்க. வாஸ்துல 2 மூளை ரொம்ப முக்கியம், 3 மூளை. ஈசானியம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். தென்மேற்கு குபேர மூளை கரெக்டாக இருக்கா பாருங்கள். அக்னி மூளை கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். சும்மா எல்லாத்தையும் போட்டு குழப்பம் பண்ணாது. அதுபோல தான் தெய்வத்தினுடைய படையல், தெய்வத்திற்குன்னு ஒன்று ஒன்றா சப்ஜெக்ட் கொண்டு வரும். அனுமனுக்கு வெத்தலை மாலை சாத்துவதால் என்ன பலன்லாம் கேட்டிருக்காங்க. அனுமனுடைய வெத்தலை மாலை, வடமாலை, செந்தூரங்காப்பு, வெண்ணக்காப்பு, ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, இதுக்கெல்லாம் என்ன பலன் கேட்டிருக்காங்க. அருமையான கேள்வி. இது போல் நீங்கள் கேட்டால் தான் ரிசர்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நாங்களும் போய் சாமியை கும்பிட்டுட்டு வரக்கூடாதுல்ல. நிறைய படித்தாலும் ஜோதிடத்தில் படிக்காத தான் இருக்கும், சாஸ்திரத்தில் படிக்காத விஷயந்தான் இருக்கும். இந்த வாரம் 24/3/2025 முதல் 30/3/2025 வரை, பங்குனி 10லேருந்து பங்குனி 16 நேயர்களுக்கு கேட்டது. அனுமனுக்கு வடமாலை, வெற்றிலை மாலை, செந்தூரம் காப்பு இதெல்லாம் எதற்கு? ராமபக்தியில் யார் ரொம்ப சிறந்தவர்? அனுமன். அனுமனை வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும், மனதைரியம் வரும், டிப்ரெஷன் போகும், சாந்தி பெருகும், எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும், வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனியாக இருந்தாலும் கண்முன் வந்து நிற்கிறது யார்? அனுமன் தான். அனுமன் சாலிசா தான், ஸ்ரீராம ஜெயம் தான், அனுமன் காயத்ரி தான். உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் போதும், ஸ்ரீராம் ஜெயம் எழுதினாவே அனுமன் வந்துடுவார்.
அதனால் வெளிநாட்டில் இருக்கோம், நாங்கள் என்ன மாலை போடலான்னா டெய்லி 108 தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதி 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 அதை மாலையாக கட்டி இந்தியாவுக்கு வரச்சோ அல்லது அந்த ஊர்லேயோ உங்கள் ஊர்லேயோ அனுமன் இருந்தால் போடுங்க. அதாவது 108 தடவை, 108 தடவை எழுதுனது 108 தடவை இன்னொரு 108 தடவை எழுதி, இல்லை 1008 தடவை எழுதி, இல்லைன்னா 1,00,008 தடவை எழுதி, 10,008 தடவை எழுதி, உங்கள் இஷ்டம், உங்கள் விருப்பம். 108ன்னா வற்றாது, வளர்ந்து கொண்டே வரும். 9 இல்லை 108. இதுதான் அதனுடைய தாத்வீகம். சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், மனதைரியம், டிப்ரெஷன். இப்போ எல்லாருக்கும் டிப்ரெஷன் தான். ஜோசியருங்கெல்லாம் பெரிய பெரிய பலம்லாம் சொல்லிடுது, அப்புறமா சின்ன விஷயத்துக்கெல்லாம் டிப்ரெஷன் தான். பெரிய பெரிய கோயிலில் அப்படியே ஆஞ்சநேயரோட வாழ்வாங்க, அவங்களுக்கு டிப்ரெஷன் தான். பெரிய அரசியல் தலைவர்கள் 10 பேரை சுற்றி சுற்றி அடிக்கிற ஹீரோக்கள், police department, military department, air force, பெரும் கடுமையான வேலை, மக்களை காக்கக்கூடியவர்கள் கூட மன அழுத்தம் தான். ஏன்னா இந்த உலகம் அப்படி ஆயிடுச்சு இப்போ. வேகம் வேகம் வேகம், வஞ்சகம், சூழ்ச்சி. அதில் அனுமன் வழிபாட்டில் ரொம்ப முக்கியம் எது? வடமாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பு, ராமராம் என்று எழுதி மாலையாக போடுவது, மாலை கட்டி போடுவது. இவை ஒவ்வொன்றும் படைப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. அதில் வடைமாலை பலன்கள், உளுந்து ராகு பகவானுக்கு உரிய தானியமாகும். உளுந்துன்னா என்ன? ராகு தான். இதை கொண்டு வடை செய்து அனுமனுக்கு மாலை கட்டி போட்டால் சர்ப்பதோஷம், நவகிரக தோஷம் நீங்கும். மெயினாக மன அழுத்தம் போயிடும் வடை மாலை போட்டால். சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருக்கவங்க, ஆங்ஸைட்டி இருக்கவங்க, ஓசிடி இருக்கிறவங்க, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்க்குறவங்க, எப்பயுமே ஸ்டிஃபாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வடமாலை ஆஞ்சநேயர் கோயிலில், எந்த ஆஞ்சநேயரும் ஒன்று தான். நாமக்கல்லில் போய் போடணும் அப்படிலாம் கிடையாது. ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் போட்டாலே போதும்.
எங்கே இருந்தாலும் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். போட்டுருங்க. வெற்றிலை மாலை பலன்கள். ராம ராவணன் யுத்தத்தில் ராமர் வெற்றி பெற்ற செய்தியை அனுமன் சீதையிடம் கூற, சீதை வெற்றிலை கொடியை மாலையாக அணிவித்து அவரை சிரஞ்சீவியாக இருக்கும்படி வாழ்த்தினார். எப்படி? வெத்தலை மாலை போட்டு யார? அனுமனை. இந்த செய்தியை கொடுத்ததுக்காக. இதனால் நம்ம வெற்றிலை மாலை போடுவதனுடைய பலன் அனுமனுக்கு அணிவித்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் வெற்றியாகும், நல்ல செய்தி கிடைக்கும், தேகாரோக்கியத்தின் குறைகள் போகும், தேகத்தில் கண்டங்கள் இருந்தால் போகும், பாதகாதிபதி புத்தி, மாரகாதிபதி புத்தி, அஷ்டமாதிபதி புத்தி, ஆறாம் அதிபதி புத்தி எல்லாம் நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து உலகத்தில் வாழ்க்கையை தொடர்வதற்குண்டான ஆசீர்வாதம் தான் என்ன மாலை? வெத்தில மாலை. சமய சஞ்சீவினின்னு பேர் அதற்கு. அதனால தான் வெத்திலைக்கு அவ்வளோ பவர். அதிலெல்லாம் எண்ணிக்கையெல்லாம் உண்டு. அது எப்படியோ உங்களால் முடிஞ்ச ஒரு வெத்தலை மாலை போடுங்க. இல்லைன்னா வெத்திலையிலே 52, 54, இல்லைன்னா 108 அப்படி போடுங்க. அது உங்கள் விருப்பம். அடுத்தது வெண்ணெய் காப்பு. இராவண படைகள் ஏற்படுத்திய காயத்திற்கு மருந்தாக அனுமன் வெண்ணெயை பூசிக்கொண்டு இருந்தாராம். எதுக்கு? அந்த காயெல்லாம் ஆடுறதுக்கு. வெண்ணெய் சீக்கிரம் உருகும் தன்மை உடையது, தெரியும்ல. அது நிஜமான வெண்ணெய்னா உருகும், கெமிக்கல் வெண்ணெய்னா உருகாது, எரியும். வெண்ணெய் ஒரிஜினலாக வாங்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அது உருகுவதற்குள் நாம் நினைத்த காரியத்தை அனுமன் நடித்து விடுவார் என்று நம்பிக்கை. அதாவது எது? வெண்ணெய் உருகுறதுக்குள்ளாக நம்ம என்ன வேண்டுதலுக்காக கொடுத்தோமோ அது நிறைவேறிடும். செந்தூர காப்பு. செந்தூர காப்பு பலன். அசோகவனத்தில் சீதை பார்த்த மகிழ்ச்சியில் அனுமன் அங்கிருந்த செந்தூர மண்ணை உடல் முழுவதும் பூசி மகிழ்ந்தார். அனுமன் மகிழ்ந்தார்னா அப்போ எப்படி? செந்தூரத்திற்கு செந்தூர மண்ணை, அதனால் செந்தூர காப்பு அனுமனுக்கு அணிவித்தால் அவர் மனமகிழ்ந்து பக்தர்கள் வேண்டிய காரியத்தை உடனுக்குடன் செய்து கொடுப்பார். அதனால தான் கல்யாணம் ஆகலைன்னா செந்தூர காப்பெல்லாம் போட சொல்கிறது.
குழந்தை அமைப்பு, படிப்பு, தொழில் கிடைக்கல, செந்தூர காப்பு டப்புன்னு பண்ணிடணும். சாமி கிட்ட பார்கெயின் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எனக்கு வேலை வாங்கி கொடு, உனக்கு நான் செந்தூர காப்பு அப்படிலாம் போடக்கூடாது. உடனே போட்டுடணும். அவர் சந்தோஷமாயிட்டா உனக்கு சந்தோஷம். இதுதான் அதனுடைய தேரி. செந்தூர காப்பு நிறைய கோயிலில் போடுவாங்க, சில கோயிலில் போட மாட்டாங்க. நீங்கள் வேறு கோயிலில் பாருங்கள், எல்லா ஏரியாலையும் இருக்குது. தென்னிந்தியா முழுவதும் செந்தூர காப்பு இருக்குது, வட இந்தியாவிலும் இருக்குது. அது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஸ்ரீராம ஜெய பலன்கள். அனுமன் இதயத்தில் எப்பொழுதும் ராமர் குடிகொண்டிருக்கிறார். அனுமனுக்கு பிரியமான ஸ்ரீராம ஜெய நாமத்தை எழுதி மாலையாக அணிவித்தால் அவர் மனம் மகிழ்வார். அவர் மனம் மகிழ்ந்தாவே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் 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 108 வாட்டி எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 2 நிமிஷம், 3 நிமிஷம், 5 நிமிஷத்துக்குள்ளே ஆகும். 108 தடவை 108 தடவை டெய்லி எழுதுங்க. 108 நாள் ஆனால் ஒன்றா சேர்த்து மாலையை போட்டுரும். மாலையே நூல் கட்டி போட்டால் போதும், அவர் பாதத்தில் வச்சாவே போதும். இது இல்லாமல் அனுமனுக்கு என்ன முக்கியம்? வால் வழிபாடு. அனுமன் சக்தி முழுவதும் வாலில் இருப்பதாக ஐதீகம். வாலில் சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்து வழிபட்டால் அல்லது சந்தனம் குங்குமம் வாங்கி குருக்கள் அதை வைத்து வழிபட்டால் நன்மைகள் நடக்கும், காரிய தடைகள் நீங்கும். இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம். அனுமனுக்கு எப்பொழுதும் வடமாலையில் 108 வடமாலை, 1008 வடமாலை, 10,008 வடமாலை, நாமக்கல்லிலெல்லாம் 1,00,008 வடமாலையெல்லாம் உண்டு. அதெல்லாம் அவங்கவுங்க வசதி. நம்மளால் முடிஞ்சது 108 இல்லைன்னா 54 சந்தோஷமாக செய்யுங்க. அது என்ற கணக்கில் அந்த வடமாலையுடைய அணிவிச்சு ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை அந்த கோயிலில் உட்கார்ந்து ஏதாவது ஒரு மூலையில் சொன்னீர்கள் என்றால் செந்தூர் காப்பு பண்ணலாம், வெத்தலை மாலை போடலாம், ஏதாவது பண்ணிவிட்டு நான் சொன்ன ஸ்ரீராம ஜெயத்தை 108 தடவை பொறுமையாக உட்காந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னாவே அனுமன் உங்களுக்கு எல்லாத்தையும் ஜெயித்து எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பார் என்பது ஐதீகம். அதனால் இப்போ புரியுதா வெத்தலை மாலையுடைய பலன்? வெத்தலை மாலை என்ன? தேக ஆரோக்கியம் குறைபாடு யாருக்காவது இருந்தால், ஏதாவது பிரச்சனை, ஆக்சிடென்ட் பயம்லாம் இருந்தால், உயிருக்கு கண்டம்னு இருந்தால், திருக்கடையூர்லாம் போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? வெத்தலை மாலை போட்டாவே தீர்க்க ஆயுசாக சஞ்சீவனியாக இருப்பதற்கு அனுமன் உங்களுக்கு உறுதி போடுவார். இதுதான் அதனுடைய ஐதீகம். அதே போல் ராகு தசை, ராகு இது நவகிரக தோஷம், காலசர்ப்ப தோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் ரத்த வடமாலை செந்தூர காப்பு எதுக்கு? அவருக்கு சந்தோஷப்படுத்தினாவே நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வெண்ணெய் காப்பு ரொம்ப விசேஷம், சீக்கிரம் ரிசல்ட்டு, அற்புதமான ரிசல்ட். இல்லைன்னா வால் மந்திரம், வாளில் பிரார்த்தனை செய்து வாளை பார்த்து கும்பிடுவது, இதெல்லாம் அனுமனுடைய பலம். ஸ்ரீராம் ஜெயம் சொன்னாலும் சரி, அனுமன் காயத்ரி சொன்னாலும் சரி, அனுமன் சாலிசா சொன்னாலும் சரி, போய் உட்கார்ந்து அனுமன் கோயிலில் நடக்கக்கூடிய திருப்பணிகள் கொடுத்தாலும் சரி, பல வகைகளை வாங்கி கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் அனுமனை குளிர வைக்க குளிர வைக்க குளிர வைக்க உங்களுடைய பக்தர்களுடைய வாழ்க்கை குளிரும், குடும்பம் குளிரும், சந்தோஷமாகும். ஜெய் ஸ்ரீராம். வாழ்த்துக்கள்.